கற்பக கடவுளே கணபதியே உந்தன் பொற்பதம் பணிந்தோம் காத்தருளே. மூஷிக வாகனத்தில் வருபவனே மோதகம் படைத்தோம் காத்தருளே. கற்பக கடவுளே கணபதியே பணிந்தோம் காத்தருளே. உன்னையே நினைக்காத செயல் ஏதும் இல்லை, உன்னையே சொல்லாத வேதமும் இல்லை. உன்னையே நினைக்காத செயல் ஏதும் இல்லை, உன்னையே சொல்லாத வேதமும் இல்லை. கன்னிகர் கணபதி கருணையின் எல்லை, கண்டவர் விண்டவர் உலகினில் இல்லை. கண்டவர் விண்டவர் உலகினில் இல்லை. கற்பக கடவுளே கணபதியே உந்தன் பொற்பதம் பணிந்தோம் காத்தருளே. மூஷிக வாகனத்தில் வருபவனே மோதகம் படைத்தோம் காத்தருளே. கற்பக கடவுளே கணபதியே உந்தன் பொற்பதம் பணிந்தோம் காத்தருளே. ஆலயம் நீ இன்றி எங்குமே இல்லை, ஆதி சிவனே பணிந்த அருள் ஞான எல்லை. ஆலயம் நீ இன்றி எங்குமே இல்லை, ஆதி சிவனே பணிந்த அருள் ஞான எல்லை. மஞ்சளிலும் மண்ணிலும் உருவாகும் உன்னை மனதினில் தொழுபவர்க்கு துயரேதும் இல்லை. மனதினில் தொழுபவர்க்கு துயரேதும் இல்லை. கற்பக கடவுளே கணபதியே உந்தன் பொற்பதம் பணிந்தோம் காத்தருளே. மூஷிக வாகனத்தில் வருபவனே மோதகம் படைத்தோம் காத்தருளே. கற்பக கடவுளே கணபதியே உந்தன் பொற்பதம் பணிந்தோம் காத்தருளே.